நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, காலையில் ஒரு செய்தி ஒன்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது இன்று my V three ads உறுப்பினர்களை ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நபரை சந்திப்பதாக நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி போயிட்டு உறுப்பினர்களை சந்திக்கும்போது சில வேலை பளுவின் காரணமாக நமக்கு இன்னொரு நாளைக்கு வந்து எல்லாரும் சந்திப்பதாக, நான் உங்களை சந்திப்பதாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதால் வந்து இன்றைக்கி அந்த விஷயம் வந்து தள்ளி போகுது. கண்டிப்பாக நாளை அல்லது நாளை மறுநாள் ஒவ்வொரு நாளும் ஒரு உறுப்பினர்களை சந்தித்து அவருடைய குறைகளை என்னன்னு நம்ம கேட்க போகிறோம். அதே மாதிரி நமது கம்பெனி இந்த சூழ்நிலையில் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். முதல்ல மன்னிப்பு கே கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு முறை வந்து நானும் வீடியோவில் தோன்றி உறுப்பினர்களும் வீடியோவில் தோன்றி அதற்கான விளக்கத்தை வந்து கொடுக்குறதா நான் சொல்லியிருந்தேன். I am very sorry. ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக நாளை நாளை மறுநாள் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு உறுப்பினரை சந்தித்து நான் வந்து ஒரு பேட்டி மாதிரி எடுக்க போகிறேன் நண்பர்களே. அதே மாதிரி நம் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி my V three S சம்மந்தமான ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தார். நண்பர்களே, இப்போ மணி வந்து பார்த்தோன்னா டூ ஓ கிளாக், ரெண்டு மணி. இந்த ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தவித my V three ads பற்றி அப்டேட்டும் இல்லை, சரிங்களா? ஸோ அதால் வந்து இது சம்மந்தமான எந்த விஷயம் நமக்கு தெரியல. இருந்தாலும் ஈவினிங் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருகிறது. ஏன்னா வாரத்தில் முதல் நாள் இது, சரியா? அதாவது செப்டம்பர் வாரத்தில் முதல் நாள். இன்றைக்கி ஏதாவது கேஸ் லிஸ்டிங் போட்டாங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைக்குள்ளே அந்த ஹியரிங் வந்துடும், வெள்ளிக்கிழமைக்குள்ளே எம்டி வந்துடுவார் அப்படின்ற மாதிரி நாமளும் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்று வரை வந்து பார்த்தோன்னா இந்த டைம் வரை வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக my V three ads பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை நண்பர்களே. கொஞ்சம் கோபிச்சிக்காதீங்க. நிச்சயம் வந்து அப்டேட்டுன்னு வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்வேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.